தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவ வன்னியர் மாநாட்டில் திண்டுக்கல் பிஷப் கலந்து கொள்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஜாதி மாநாட்டில் திண்டுக்கல் பிஷப் கலந்து கொள்கிறார். இதை கேட்டாலே மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஒரு ஆயர் என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர். திண்டுக்கல் மறைமாவட்டம், கத்தோலிக்க மறைமாவட்டம், ஆயர் தாமஸ் பால்சாமி அனைத்து சமூக மக்களுக்கும் பொதுவானவர். அவர் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடத்தும் பொழுது கிறிஸ்தவ வன்னியர்களை எம்பிசியில் சேர்க்க போராட்டம் நடத்தப்படும், மாநாடு நடத்தப்படும் என்று கூறியிருந்தார். அவர் சொன்னதன்படி வருகிற மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி திண்டுக்கல்லில் வன்னியர் சங்கம், கிறிஸ்தவ வன்னியர் சங்கம் இந்த மாநாட்டை நடத்துகிறது. கிறிஸ்தவ வன்னியர்களை எம்பிசி பட்டியலில் சேர்க்க சொல்லி இந்த மாநாடு நடத்துகிறது. இந்த மாநாட்டில் ஆயர் தாமஸ் பால்சாமி அவர்கள் கலந்து கொள்கிறார். இது ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். கிறிஸ்தவத்தில் ஜாதி இல்லைன்னு சொல்கிறோம், ஆனால் ஜாதி இருக்குது. அது இலைமறை கரை காய்மறையாக தான் இருந்துச்சு. ஆனால் இது இப்போ வெளிப்படையாகவே சமீப காலமாக உலா வர ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கி வன்னியர் சமூகத்தினர் நடத்துகிற இந்த ஜாதி மாநாட்டில் இன்றைக்கி ஆயர் தாமஸ் பால்சாமி கலந்து கொள்கிறாப்புல. அது கத்தோலிக்க திருச்சபைக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம் என்றே சொல்ல வேண்டும். திண்டுக்கல் மறை மாவட்டத்தில் கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளேயே ஜாதி பிரச்சனை அது முப்பது வருஷத்துக்கு மேலே ஓடிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமாக ஓடிட்டு இருக்கு. என்னென்னா வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் பிரச்சனை. ஒரே கல்லறை, அந்த கல்லறை தோட்டத்தில் ரெண்டாக பிரித்து தடுப்பு சுவர் எழுப்பி இங்கிட்டு கிறிஸ்தவ வன்னியர்கள் புதை புதைப்பதற்கும் இங்கிட்டு கிறிஸ்தவ பறையர்கள் புதைக்கணும் அப்படின்னு சட்டம்லாம் இருக்குது. திருச்சியில் அதே மாதிரி தான் கத்தோலிக்க திருச்சபைக்கு சொந்தமான கல்லறையில் இங்கிட்டு பிள்ளைமார் புதைக்கணும், இங்கிட்டு வன்னிய த பறையர்கள் புதைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. புதைக்கும் போது கூட, செத்துப்போன உடலை புதைக்கும் போது கூட இந்த பாகுபாடு. அப்போ உயிரோடு இருக்கும்போது எவ்வளோ பெரிய பாகுபாடு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அந்த அளவுக்கு கிறிஸ்தவ வன்னியர்களுக்கும் கிறிஸ்த கிறிஸ்தவ பறையர்களுக்கும் திண்டுக்கல் மறை மாவட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இதே இது பாண்டிச்சேரி மறை மாவட்டம், கடலூர் மாவட்டத்தில் ஒரு பிரச்சனை கொஞ்சம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ஆலயம் வன்னியர்கள் இருக்கிற பங்கு இருக்கிற பகுதியில் பங்கு கோயில் இருக்குது. வன்னியர் கத்தோலிக்கர்கள் இருக்கிற பகுதியில் பங்கு கோயில் இருக்குது. ஆனால் கிறிஸ்தவ பறையர்கள் பூசைக்கு வரணும்னா இந்த வன்னியர் பகுதியில் இருக்கிற அந்த பங்கு கோயிலுக்கு தான் வரணும். அப்போ இந்த கத்தோலிக்க வன்னியர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, நீங்கள் செருப்பு போட்டு வரக்கூடாது அப்படின்னு தடை விதிக்கிறாங்க. நாளடைவில் கோயிலுக்கு வரும்போதே அடிக்கிறாங்க. கடைசியில் அவங்க என்ன பண்ணுறாங்க, கிறிஸ்தவ பறையர்கள் தனியாக ஒரு கோயில் கட்டுறாங்க. சகாயமாதா ஆலயம்னு சொல்லி ஒரு கோயில் கட்டி அங்கே வழிபாடுக்கு போகிறாங்க. அங்கே வழிபாடு பண்ணும்போது இங்கே இருக்கிற கிறிஸ்தவ வன்னியர்கள் போய் அங்கே பிரச்சனை பண்ணுறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து இன்றைக்கி ஓடிட்டுருக்கு. வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திண்டிவனம் பக்கத்தில் ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பாதிரியார், கத்தோலிக்க பாதிரியார், இந்து மதத்துக்கு மாறினார். என்னன்னு கேட்டோம்னா அவர் சொல்கிறாப்புல, பள்ளிக்கூடத்தில் படிக்கிற கத்தோலிக்க மாணவர்களில் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பத்தாம் வகுப்புக்கு மேல் போகக்கூடாது என்று கூறி அவர்களை எட்டாம் வகுப்புலேயே அந்த பள்ளி நிர்வாகம், கத்தோலிக்க பள்ளி நிர்வாகம் ஃபெயில் போடுது. எட்டுலேயே ஒன்று மொதல் வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் படித்த உடனே வீட்டில் என்ன பண்ணுறாங்க, உனக்கு படிப்பேறலன்னு சொல்லி மாடு மேய்க்க போன்னு சொல்லி பற்றி விட்டுறாங்க. இந்த மாதிரி பள்ளி நிர்வாகமே இந்த மாதிரி பண்ணுதுன்னு சொல்லிட்டு அந்த கத்தோலிக்க பாதிரியார் பறையர் சமூகத்தை சார்ந்தவர் இந்து மதத்துக்கு மாறேன்னு சொல்லி மாறி போயிட்டாப்புல, பரபரப்பை ஏற்படுத்தினாப்புல. இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. கத்தோலிக்க வன்னியர்களுக்கும் கத்தோலிக்க பறையர்களுக்கும் இது மிகப்பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அது வட மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்குது, இந்த தென் மாவட்டத்தில் திண்டுக்கல்லில் ரொம்ப தீவிரமாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி திண்டுக்கல் மறை மாவட்டத்தில் நடக்கிற அந்த வன்னியர் ஜாதி சங்க மாநாட்டில் தாமஸ் பால்சாமி கலந்துக்கிறது ஒரு தவறான ஒரு முன் உதாரணம். இதே இது தாமஸ் பால்சாமி நாளைக்கு கிறிஸ்தவ பிள்ளைமார் நடத்துகிற மாநாட்டில் கலந்துக்கிடுவாரா? கிறிஸ்தவ உடையார் நடத்துகிற மாநாட்டில் கலந்துக்கிடுவாரா? கிறிஸ்தவ நாடார்கள் நடத்துகிற மாநாட்டில் கலந்துக்கிடுவாரா? தலித் கிறிஸ்தவர்கள் நடத்துகிற மாநாட்டில் கலந்துக்கிடுவாரா? ஏன் வன்னியர்கள் வந்து எம்பிசி பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாப்புல. இதே இது தலித் கிறிஸ்தவர்கள் எஸ்சி பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லி இதுவரைக்கும் தாமஸ் பால்சாமி வந்து ஒரு குரல் கொடுத்துருப்பாரா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இதுக்கு தாமஸ் பால்சாமி என்ன பதில் சொல்ல போகிறாப்புல? ஏன் ஒரு துறவு நிலைக்கு வந்துட்டா வந்தாச்சுன்னா ஒரு ஆயர் அனைத்து சமூகத்துக்கும் பொதுவானவர். மறை மாவட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட மாநாடுனா பரவாயில்ல. இதே இது ஒரு ஜாதி சங்கம் நடத்துகிற மாநாடு, வன்னியர் ஜாதி சங்கம் நடத்துகிற மாநாடு, கிறிஸ்தவ வன்னியர் ஜாதி சங்கம், அந்த மாநாட்டில் தாமஸ் பால்சாமி கலந்து கொள்வது ரொம்ப வேதனையான விஷயம். இது ஒரு தவறான முன் உதாரணமாகும். இதை ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க பறையர் கிறிஸ்தவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்து முன்னணியும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்ருக்கு. நாளைக்கு இது விஸ்வரூபம் எடுக்கும். ஆக இது ஒரு தவறான முன் உதாரணம். இது மற்ற ஆயர்களும் பின்ப இந்த மாதிரி பின்பற்றக்கூடாது. ஜாதி சங்க மாநாட்டில் இனிமேல் வருங்காலங்களில் கத்தோலிக்க பாதிரியார்களோ, கத்தோலிக்க குருக்களோ, கத்தோலிக்க கன்னியாஸ்திரிகளோ, கத்தோலிக்க ஆயர்களோ, பேராயர்களோ இந்த ஜா இந்த மாதிரி ஜாதி சங்க மாநாட்டில், அது தலித் கிறிஸ்தவர் மாநாடாக இருக்கட்டும், அல்லது வன்னியர் கிறிஸ்தவ மாநாடாக இருக்கட்டும், கிறிஸ்தவ நாடார் மாநாடாக இருக்கட்டும், கிறிஸ்தவ பிள்ளைமார் மாநாடாக இருக்கட்டும், கிறிஸ்தவ உடையார் மாநாடாக இருக்கட்டும், எந்த மாநா மாநாடாக இருந்தாலும் சரி, ஜாதி அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த மாநாட்டில் கத்தோலிக்க குருக்களோ, கத்தோலிக்க கன்னியாஸ்திரிகளோ, கத்தோலிக்க ஆயர்களோ, பேராயர்களோ கலந்து கொள்ளக்கூடாது. அப்படி கலந்து கொண்டால் அது தவறான ஒரு முன் உதாரணம் ஆகும்.